தமிழகத்தில் ராமர் வழிபாட்டின் தொன்மை என்பதை நாம் கண்டு வருவதில் சேரன்மாதேவி இல் உள்ள அம்பாசமுத்திரம் அருகே உள்ள சேரன்மாதேவியில் உள்ள ராமசுவாமி கோவில். இந்த கோவிலில் ராஜேந்திர சோழனின் 8ஆம் ஆண்டு கல்வெட்டு, அதாவது பொது ஆண்டு 1020. இவ்வூரில் இருக்கும் ராகவ சக்கரவர்த்தியின் கோயிலுக்கு நிபந்தம் அளித்தது கூறப்பட்டுள்ளது. இதே கோவிலில் 1146ஆம் ஆண்டு முடிசூடிய மாறவர்மன் ஸ்ரீ வல்லபனின் 9ஆம் ஆண்டு கல்வெட்டுகளில் வன்துவராபதி ஆழ்வார் கோவில் என்று கூறப்படுகிறது. அதாவது ராமர் கோவிலும் இங்கிருந்திருக்கலாம், கிருஷ்ணர் கோவிலும் இருக்கிறான். அதே போல கொல்லம் 676ஆம் ஆண்டு பொது ஆண்டு 1590 வெட்டப்பட்டுள்ள கல்வெட்டில் ராமர் கோவிலில் மாதம் தோறும் புனர்வசு வெள்ளத்தில் அன்று திருவிழா எடுக்க வேண்டும் என்கிறது. அதாவது கால வெள்ளத்தில் கிருஷ்ணரின் கோவில் ராமர் கோவில் ஆகிறது. பிறகு ராமர் கோவிலாக கிருஷ்ணரின் கோவில் ராமன் கோவிலானது காணப்படுகிறது. ராஜேந்திர சோழன் காலத்திலும் ராமராக உள்ளது, நடுவில் அது கிருஷ்ணராக ஆகிறது. சேரன்மாதேவி அருகில் அப்பர் கோவிலும் மிக பழமையானது. இக்கோவிலின் கல்வெட்டுகள் ஒரு கல்வெட்டு பூமகள் ஜெயமகனும் என்னும் கீர்த்தியுடன் உள்ள பொது ஆண்டு 1146ஆம் ஆண்டு கல்வெட்டு, மாறவர்மன் ஸ்ரீவர்மன் ஸ்ரீ வல்லபனின் 1151ஆம் ஆண்டு கல்வெட்டு. இந்த கோயிலின் பெயர் நடுவில் திருமுற்றத்து ஸ்ரீ வல்லப விண்ணகர ஆழ்வார் கோவிலாகும். 1181ஆம் ஆண்டில் வெட்டப்பட்டுள்ள கல்வெட்டு ஸ்ரீ வல்லப விண்ணகர் ஆழ்வார் கோயிலில் ராமன், சீதை, லக்ஷ்மணன் ஆகியோரது விக்கிரகங்களை செய்து வைத்தான் என்று கூறப்பட்டுள்ளது. ராமனுக்கு விழா எடுக்க தட்சிணையாக நிலங்களும் கொடுக்கப்பட்டன என்று கூறப்படுகிறது. அதே போல இலங்கை படையெடுப்பு 1189 நடந்தது. இலங்கை மன்னர்கள் இனி தொல்லை தருவது இல்லை என உடன்பாடு செய்த பிறகு ராமர், சீதை, லக்ஷ்மணர் விக்கிரகங்களை வைத்து விழா எடுத்தான். எனவே இவை மிக தெளிவாக சரித்திர நிகழ்ச்சிகளும் ராமபிரானின் கருணையும் பெற்று வந்தனர் என்பது அறிந்து கொள்ளலாம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஸ்ரீ மாறவர்மன் சுந்தரபாண்டியனின் கல்வெட்டு 1631ஆம் ஆண்டு கல்வெட்டு அயோத்தி விண்ணகர் ஆழ்வார் கோவிலை குறிப்பிடுகின்றன. ஆனால் அந்த ஊரில் அப்படி ஒரு கோவில் இன்று இல்லை. எனவே நாம் கால ஓட்டத்தில் பல விஷயங்களை பார்த்தாலும் மாறினாலும் கூட தொடர்ச்சியாக ராமர் வழிபாடு என்பது இங்கு தொடர்ந்து வருகின்றது.